மனைவியை பார்க்க கூடாத இடத்தில் பார்த்த கணவன், Insta influencerன் திகில் சம்பவம். இன்ஸ்டாகிராமில் முப்பத்தி நான்காயிரம் ஃபாலோவர்ஸ்களையும் யூடியூபில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸ்களையும் கொண்டிருப்பவர் ரவீனா. குடும்ப பிரச்சனைகளையும் உணர்வுகளையும் சுவாரஸ்யமாகவும் நகைச்சுவை கலந்தும் தன்னுடைய வீடியோக்கள் மூலம் தந்து கொண்டிருந்தார் ரவீனா. தனியாக மட்டும் வீடியோக்கள் மற்றும் ஷார்ட்ஸ் போட்டுக் கொண்டிருந்த ரவீனா சுரேஷ் என்ற இன்னொரு இன்ஃபுளுசருடன் இணைந்து வீடியோக்களை போட ஆரம்பித்தார். இவர்களின் வீடியோக்கள் ஹிட்டும் ஆக தொடர்ந்து இருவரும் ஜோடியாக தன் கண்டென்ட்களை கொடுக்க ஆரம்பித்தனர். ரவீனாவிற்கும் பிரதீப் என்பவருடன் திருமணமாகி எட்டு வயதில் ஒரு மகன் இருக்கிறார். தொடர்ந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்களாக ரவீனா வீடியோக்களை போட்டுக் கொண்டிருப்பதாலும் கண்டென்ட் ஷூட் என்று அடிக்கடி வெளியே செல்வதாலும் குடும்பத்தையும் தன் மகனையும் சரியாக அவரால் கவனிக்க முடியாமல் போயிருக்கிறது. இதனால் பிரவீனுக்கும் ரவீனாவிற்கும் இடையே அடிக்கடி சண்டை நடந்திருக்கிறது. மேலும் சுரேஷுடன் ரவீனா நெருங்கி பழகுவதை பிரதீப்பால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. தன் மனைவியை இன்னொருவருடன் சேர்த்து பார்க்க முடியாமல் தினம் தினம் வீட்டில் சண்டையும் சச்சரவுகளும் நடந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரவீனாவும் பிரவீனும் நெருக்கமாக இருப்பதை ஒரு முறை பிரவீன் பார்த்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பிரவீன் இனி சுரேஷுடன் இணைந்து வீடியோக்கள் போடக்கூடாது என்றும் சோசியல் மீடியாவை விட்டுவிடு என்று சண்டையிட்டதாகவும் தெரிகிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாத ரவீனா வீட்டில் இருந்த துப்பட்டாவை எடுத்து தன் கணவன் பிரவீனை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். அவர் உடலை வீட்டிலேயே பதுக்கி வைத்திருந்திருக்கிறார் பிரவீனா. வீட்டில் உள்ளவர்கள் பிரவீன் எங்கே என்று கேட்டதற்கும் அவர் எங்கே என தெரியவில்லை என்று கூறியிருக்கிறார். வீட்டில் எல்லோரும் தூங்கிய பிறகு இரவில் சுரேஷை வரவைத்து பிரவீனின் உடலை பைக்கில் எடுத்து சென்றிருக்கிறார். துப்பட்டாவால் ரவியின் முகத்தை மூடி பைக்கில் வைத்து வீட்டிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு குழியில் கொண்டு பிரவீனின் உடலை போட்டிருக்கின்றனர். பிறகு பிரவீனை காணவில்லை என்று ஊர் முழுக்க ரவீனாவும் தன் குடும்பத்தினருடன் பொய்யாக தேடி வந்திருக்கிறார். எங்கே தேடியும் பிரவீனை காணவில்லை என்ற காரணத்தினால் ஒரு வழியாக போலீசுக்கு சென்று தங்கள் குடும்பத்தினர் புகார் கொடுத்திருக்கின்றனர். புகாரின் அடிப்படையில் விசாரித்த போலீசார் தன் வீட்டின் அருகே உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்திருக்கின்றனர். அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் ரவீனாவையும் சுரேஷையும் போலீசார் விசாரணை நடத்திருக்கின்றனர். சிசிடிவியில் முதலில் மூன்று பேர் ஒரு பைக்கில் செல்வதாக காணப்பட்ட நிலையில் திரும்பி வரும்போது இருவர் மட்டுமே பைக்கில் வருவதை பார்த்த காவல்துறையினர் ரவீனாவையும் சுரேஷையும் சந்தேகிக்கின்றனர். அந்த நேரத்தில் அவர்கள் எங்கே சென்றார்கள் என்றும் அந்த மூன்றாவது நபரை ஏன் துப்பட்டாவால் மறைத்துள்ளீர்கள் என்றும் போலீசார் அடுக்கடுக்காக கேள்விகளால் துளைக்க ஒரு வழியாக தாங்கள்தான் பிரவீனை கொலை செய்தோம் என்று ஒப்புக்கொள்கிறார்கள் ரவீனாவும் சுரேஷும். சோசியல் மீடியா மோகம் ஒரு பெண்ணை எந்த அளவிற்கு கொண்டு சென்று இருக்கிறது என்பதையும், இதனால் ஒரு குடும்பமே பாழாகிவிட்டது என்பதையும் இந்த கொலையும் அதன் பின்பு நடந்த திருமணத்தை மீறிய உறவையும் காட்டுகிறது.